இச்செய்தியை கேட்க சற்றே செவிசாயுங்கள். காணொளியை நிறுத்திவிட்டு கேட்பொலியை மட்டும் கேட்டால் கூட போதும். உண்மையில் அம்முறையில் இச்செய்தியை நீங்கள் இன்னும் தெளிவாக கூட பெறக்கூடும். கேட்பது என்பது ஒரு தனித்துவமான ஓர்வழி தொடர்பு ஊடகமாகும். இது கேட்பவரிடமிருந்து ஆழ்ந்த கவனத்தை எதிர்பார்க்கிறது. கிரேக்க தத்துவ ஞானியும் கணிதவியலாளருமான Pythagoras ஆசிரியருக்கு முன்னால் ஒரு திரையை அமைத்தார். அதனால் மாணவர்கள் கவனம் காட்சி ஈர்ப்பால் சிதறாமல் அவர்களுக்கு கற்பிக்கப்படுவதை சரியாக கவனிக்க முடியும் என்பதற்காக. சும்மாவா சொன்னார் thiruvalluvar, செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. இகழாவிகழ்ச்சி என்னவென்றால், நாம் செவிசாய்த்துக் கொண்டே பல வேலைகளை ஒரே சமயத்தில் செய்ய ஆசைப்படுவதுதான்.